பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்ம யதஸாஅலூன். ஐன் கவனமாக ஓதணும், அலிஃப் மாதிரி சொல்லிடக்கூடாது. மீமில் சத்து இருக்கிறனால உன்னா செய்யணும். இங்கே ஹம்சாவுக்கு முன்னால் பெரிய மத்து இருக்குது, 4 to 6 count அளவுக்கு நீட்டி ஓதணும். இங்கே ஸ்டாப் பண்ணுறோம். நூனில் உள்ள ஹரக்கா விட்டுட்டு சுக்குன் செய்யணும். இதில் அலிஃப்லாமை விட்டுறணும். இங்கே நூலில் சத்து இருக்கிறனால உன்னா செய்யணும். அனின்னபஇல், இதில் உள்ள அலிஃபையும் விட்டுறணும். அலீம் அனின்னபஇல் அலீம். நிறுத்துறனால இங்கே சுக்குன் செய்கிறோம், கஸ்ரா விட்டுட்டு. அலிஃபில் ஃபத்தஹா செஞ்சுக்கிறணும். அல்லதி ஹும் ஃபீஹி முஹ்தலிஃபூன். இந்த ஹ கவனித்து ஓதுங்க. இந்த ஹ மேல் தொண்டையில் உச்சரிக்கணும், இது அடி தொண்டையில். இதனுடைய மஹ்ரிஜ் கரெக்டாக அப்ளை பண்ணணும், இல்லைன்னா மீனிங் மாறிடும். கல்ல சயஅலமூன். இது கவனிக்க வேண்டிய இடம், முக்கியமான இடம். ஐனில் சுக்குன் இருக்குது, அசைக்காமல் ஓதணும். ஏன்னா இது கவனம் இல்லாமல் ஓதணும்னா அசைஞ்சிரும். யஅலமூன் சொல்லக்கூடாது, சயஅலமூன். இங்கே சத்துடைய மீம், ஸோ குன்னா செய்யணும். சும்ம கல்ல சயஅலமூன். நிறுத்துறனால சுக்குன் செய்கிறோம். அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா. இங்கே ஜீம் சுக்குன் இருக்குது, அதனால கல்கலா அசைச்சு ஓதணும். இந்த அலிஃபை விட்டுறணும். இந்த ரா சுக்குன் நெக்ஸ்ட்டு ஹெவி லெட்டர், ஸோ இதை ஹெவியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் இந்த ராவை. இங்கே நம்ம கனெக்ட் பண்ணி ஓதணும்னா மிஹாதௌ அப்படின்னு ஓதணும். இங்கே ஸ்டாப் பண்ண போகிறேன், அதனால ஒரு ஃபத்தஹாவை விட்டுறணும், அலிஃப் மத்தாவில் நிறுத்தணும். மிஹாத. இதில் உள்ள சத்தை விட்டுறணும். இது கனெக்ட் பண்ணுறதுக்காக தேவைப்படும், இப்போ வேண்டாம். விட்டுட்டு இந்த அலிஃபை விட்டுட்டு வல் ஜிபால அவுதத, இங்கேயும் அலிஃப் மத்தாவில் ஸ்டாப் பண்ணுறோம். கண்டினியூ பண்ணால் அவுததௌ வஹலக்னாகும் அப்படின்னு படிக்கணும். இதில் நான் நிறுத்துகிறேன். வல் ஜிபால அவுதத, இந்த சத்தை விட்டுறணும். இந்த காஃப் சுக்குன் இருக்குது, கல்கலா அசைக்கணும். இங்கே அலிஃப் மத்தாவில் நிறுத்தணும். வஹலக்னாகும் அஸ்வாஜா.
சத்த விட்டுறணும். இதில் வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, இங்கேயும் அலிஃப் மத்தாவில் நிறுத்தணும். இங்கே சத்த விட்டுறணும். இந்த அலிஃபையும் இந்த அலிஃபையும் விட்டுறணும். வஜஅல்னா லைல லிபாசா, இங்கேயும் அலிஃப் மத்தாவில் நிறுத்தணும். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா வஜஅல்னா லைல லிபாசா வஜஅல்னா நஹார மஆஷா. இதோட சத்த விட்டுறணும். இந்த அலிஃப் அலிஃப் லாம் விட்டுட்டு இந்த நூனை இந்த நூன் கூட கனெக்ட் பண்ணி சத்துடைய நூன் ஸோ குன்னா செஞ்சு ஓதணும். இந்த ராவில் ஃபத்தஹா இருக்குது, ஹெவியே ப்ரொனவுன்ஸ். நெக்ஸ்ட்டு இங்கே ஸ்டாப் பண்ணுறோம். அலிஃப் மத்தாவில் ஸ்டாப் பண்ணிடலாம். இதில் உள்ள சத்தை விட்டுறணும். வபனைன ஃபௌககும், இந்த இடத்துல கவனிச்சுக்கிறங்க. ரெண்டு காஃப் அடுத்தடுத்து இருக்குது. இதனுடைய மஹ்ரிஜ் சிஃபத் வேறு, அதனால கவனமாக ஓதணும். ஃபௌககும் ப சுக்குன் இருக்குது, கல்கலா அசைச்சு ஓதணும். இங்கே ஃபத்தஹத்தைனுக்கு அடுத்து ஷீன் இருக்குது. இது இஹ்ஃபாவுடைய ரூல். இந்த நூன் சவுண்டை இஹ்ஃபா பண்ணணும். அதாவது இன் சவுண்டை இன்னு தெளிவாக சொல்லாமல் 50% மறைச்சிடணும். நூன் சவுண்டை மறைச்சி ஒன்றா செஞ்சு ஓதணும். சப்அன் ஷிதாத, இங்கேயும் அலிஃப் மத்தாவில் ஸ்டாப் பண்ணுறோம். وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا. சத்த விட்டுறணும். ரா ஃபத்தஹானால ஹெவியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இந்த இடத்துலையும் ஃபத்தஹத்தைனுக்கு அடுத்து வா இருக்கிறனால இதுகாமுடைய ரூல் இருக்குது. இதில் நூன் சவுண்டை இந்த வாவில் மர்ஜ் பண்ணணும். சத்து இருக்கு இல்லையா, இதில் மர்ஜ் பண்ணி இந்த ஜீம் ஃபத்தஹாவை வாவு கூட ஜாயின் பண்ணி ஒன்றா செஞ்சு ஓதணும். இங்கே ஃபத்தஹா அலிஃப் மத்தாவில் ஸ்டாப் பண்ணிடுறோம். இதில் உள்ள சத்தையும் விட்டுறணும். சுக்கு நூனுக்கு அடுத்து ஜ இருக்குது. இது வந்து இஹ்ஃபாவுடைய ரூல். ஏற்கனவே பார்த்தோம்ல, அதே ரூல் தான். இங்கே ஃபத்தஹத்தைனில் நூன் இன்டைரக்டாக இருக்குது, இங்கே டைரெக்டாகவே நூன் கொடுத்துருக்காங்க. பட் சேம் ரூல். நூன் சவுண்டை 50% மறைச்சி ஒன்றா செஞ்சு ஓதணும். வ அன்சல்னா மினல் அலிஃபை விட்டுட்டு முசிராத்தி, இங்கே ராவில் அலிஃப் மத்தா இருக்குது, அதனால 2 கவுண்ட் நீட்டி ஓதணும். முசிராத்தி ஹெவியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்.
சஜ்ஜாஜ. ஏன் பெரிய மத்து ஹம்சாவுக்கு அடுத்து இருக்கிறனால, ஹம்சாவுக்கு முன்னாடி இருக்கிறனால 4 to 6 count அளவுக்கு நீட்டி ஓதலாம். இங்கே ஃபத்தஹத்தைனுக்கு அடுத்து ச இருக்குது. இஃபாவுடைய ரூல், நூன் சவுண்டை பாதியாக மறைச்சி உன்னா செஞ்சு ஓதணும். இதில் சத்து இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் இந்த சத்து கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்தது. இங்கே விட்டுட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம்னா இந்த சத்து வேண்டாம், விட்டுறணும். லினுஹ்ரிஜ பிஹி ஹப்பன் வனபாதா. இதில் ஃபத்தஹத்தைனுக்கு அடுத்து வாவு இருக்கிறதுனால இதே சேம் ரூல் தான், இதுகாம் பண்ணி ஓதணும். ஒரு ஃபதஹாவை, அதாவது நூன் சவுண்டை இதுகாம் செஞ்சு இந்த லெட்டரை வாவு கூட ஜாயின் பண்ணி ஒன்றா செஞ்சு இங்கே அலிஃப் மத்தாவில் ஸ்டாப் பண்ணிடணும். லினுஹ்ரிஜ பிஹி ஹப்பன் வனபாதா. இதில் சத்தை விட்டுறணும். நூனில் சத்து இருக்குது, உன்னா செய்யணும். அலிஃப் மத்தாவில் ஸ்டாப் பண்ணிடணும். வஜன்னாத்தின் அல்ஃபாஃபா. சத்துடைய நூன் உன்னா செய்யணும், அலிஃபை விட்டுறணும். இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. இதுலையும் இந்த சத்து விட்டுறணும். யௌம சுக்குன் நூனுக்கு அடுத்து ஃபாவு இருக்குது. இது காமுடைய இஹ்ஃபாவுடைய ரூல். நூன் சவுண்டை 50% மறைச்சி ஒன்றா செஞ்சு இந்த அலிஃப் லாமை விட்டுட்டு ஃபிஸ்ஸூரி ஃபதா தூன அஃப்வாஜ அலிஃப் மத்தாவில் நிறுத்திடணும். யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதூன அஃப்வாஜா. இந்த சத்தை விட்டுறணும். வஃபுதிஹதிஸ் ஸமாஉ. இதில் அலிஃப் லாம் விட்டுறணும். இந்த மத்துக்கு 4 to 6 count நீட்டணும். அபுவாபா. இதில் பா கல்கலா சுக்குன் இருக்கிறனால அலிஃப் மத்தாவில் நிறுத்திடணும். வஃபுதிஹதி ஸமாஉ ஃபகானத் அப்வாபா. சத்த விட்டுறணும் இங்கே. வசுயிரத்தில் இங்கே ரா ஃபத்தஹனால ஹெவியாக படிக்கணும். இந்த அலிஃபை விட்டுறணும். வசுயிரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா. ரா ஃபத்தஹா, அதனால ஹெவியாக படிக்கணும். இங்கே சத்துடைய நூன் உன்னா செய்யணும். இங்கேயும் நூன் சத்துடைய நூன், ரெண்டு உன்னா செய்ய வேண்டிய லெட்டர் இருக்குது. இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா.
இந்த சுக்குன் ராவுக்கு அடுத்து ஹெவி லெட்டர் இருக்கிறதுனால இது ஹெவியாக படிக்கணும். இந்த ராவையும் மிர் மிர் சாதா. இந்த சத்தை விட்டுறணும். லித்தாகீன மஆபா. இங்கே அலிஃப் மத்தாவில் நிறுத்திடுவோம். இதுலேயும் சத்து வேண்டாம், விட்டுறணும். லாபிசீன ஃபீஹா அஹ்காபா. இதில் ஸ்மால் மத்து, இது விருப்பம் இருந்தால் நீட்டலாம். 2 கவுண்ட் கம்பல்சரி, எக்ஸ்ட்ரா வேணால் 4 கவுண்ட் வரைக்கும் நீட்டலாம். லா யذூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. இதில் தன் நெக்ஸ்ட்டு வாவ். இது இதுவாமுடைய ரூல். இந்த நூன் சவுண்டை வாவில் மெர்ஜ் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே அலிஃப் மத்தாவில் நிறுத்தணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்ம யதசாஅலூன் அனின் நபஇல் அஸீம் அல்லதீ ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன். கல்லா சயஅலமூன் ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا.
إن يوم الفصل كان ميقاتا. يوم ينفخ في الصور فتأتون أفواجا. وفتحت السماء فكانت أبوابا. وسيرت الجبال فكانت سرابا. إن جهنم كانت مرصادا للطاغين مآبا. لابثين فيها أحقابا. لا يذوقون فيها بردا ولا شرابا.